வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் சிந்தனை வைரம் நூலில் தவிர்க்கப்பட வேண்டிய பத்து வகை குற்றங்கள் பகுதி ஏழு. ஒரு நூலில் நூலாசிரியர் தவிர்க்க வேண்டிய நூல் குற்றங்கள் எவை எவை என்று பார்த்து வருகின்றோம். இன்றைய பதிவில் மயங்க வைத்தல் என்பது எவ்வாறு நூல் குற்றம் ஆகின்றது என்று பார்ப்போம். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா என்ற ஒரு பழைய திரைப்பட பாடல் வரிகளை கூறி இப்பதிவை விளக்குவது பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகின்றேன். மயக்கமும் கலக்கமும் தான் மனதிலே குழப்பத்தை விளைவிக்கின்றது என்று இப்பாடல் வரி கூறுகின்றது. குழப்பம் என்றால் என்ன? குட்டை குழம்பி விட்டது, குழம்பிய குட்டையில் மீன் பிடிக்க இயலாது என்று எப்போது கூறுகின்றோம்? குட்டையில் உள்ள நீர் சேறும் சகதியுமாக தெளிவற்று இருந்தால் இவ்வாறு கூறுகின்றோம். எனவே குழப்பம் என்றால் தெளிவற்ற தன்மை அல்லது தீர்க்கமாக முடிவெடுக்க இயலாத நிலை என்று புரிகின்றது. குட்டை நீர் கலங்கி கிடக்கின்றது என்றால் அதற்கு என்ன பொருள்? சேறும் சகதியும் நீரோடு கலந்து நீர் எது சேறு சகதி எது என்று பிரித்து உணர முடியாதபடி மயங்கி கிடக்கின்றது என்று பொருள். இவ்வாறு மயங்கிய மற்றும் கலங்கிய நீரில் காணாமற் போன ஒரு பொருளையோ அல்லது மீனையோ கண்டுபிடிக்க இயலுமா? இயலாது அல்லவா? இதை போலத்தான் ஒரு நூலினை படைக்கும் நூலாசிரியன் நூலின் மையக்கருத்தை மறைக்கும் விதமாக விரிவான விளக்கங்களை தந்துவிட்டால் நூலினை படிக்கும் நபருக்கு மனக்குழப்பம் அதிகரிக்கும். தனக்கு ஏற்பட்ட சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்வதற்காக நூலினை படிக்கத் துவங்கிய வாசகனின் மனது குழம்பிய குட்டை நீர் போல் ஆகிவிட்டால் ஏதாவது பயனுண்டா? எனவே நூலாசிரியர் தான் படைக்கின்ற நூலில் மயக்கம் தருகின்ற, சந்தேகங்களை அதிகப்படுத்துகின்ற கருத்துக்களை கூறக்கூடாது. நூல் கூறவரும் மையக் கருத்தை விளக்குவதற்கு எளிதான சொற்களே போதும் என்றால் அதற்கு மேல் அங்கு பல சொற்களை கூறி வாசகர்களை குழப்பக்கூடாது. ஒரு உதாரணம் கூறுகின்றேன். தாயின் அன்புதான் தலையாய அன்பு என்று கூற விரும்பும் நூலாசிரியர் அதற்கு உரிய எளிய சொற்களை, எளிய உதாரணங்களை கூறி விளக்கலாம். இதற்கு மாறாக அன்பு எத்தகையது?
திருவள்ளுவர் அன்பினைப் பற்றி என்ன கூறியிருக்கின்றார்? திருமூலர் அன்பே சிவம் என்று ஏன் கூறுகின்றார் என்று விரிவான விளக்கங்களை கூறிக்கொண்டே இருந்தால் நூலினை படிக்கும் நபரின் மனது பல்வேறு கருத்துக்களை பற்றத் துடிக்கும். எதை மனதில் பதிப்பது, எதை விலக்குவது என்று முடிவு செய்ய இயலாமல் ஒருவித மயக்க நிலைக்குள் சென்று இறுதியில் குழப்பமடைவார்கள். எனவே நூலினை கற்கின்ற நபரின் மனதில் குழப்பங்கள் அதிகரிக்காத வகையில் நூலாசிரியன் நூலினை படைக்க வேண்டும் என்பது நூல் ஒழுங்கு. மயங்க வைத்தல் ஒரு நூல் குற்றம் என்றவுடனே நூலினை படித்தவுடன் மயக்கம் போட்டு கீழே வீழ்வதை குறிக்கின்றது என்று தவறாக கருதி விடாதீர்கள். வாசகன் ஒருவன் ஒரு நூலினை படித்து முடித்த பிறகு நூலாசிரியர் என்னதான் கூற வருகின்றார் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள இயலவில்லை என்றால் அந்த நூல் மயங்க வைத்தல் என்ற குற்றம் உடைய நூல் என்று பொருள். மயங்க வைத்தல் என்ற குற்றம் உடைய நூலினை படித்த ஒருவன் நூலாசிரியன் படைத்த பிற சிறப்பான நூல்களை கூட படிக்க விரும்ப மாட்டான். நூல் வழியாக நம்முள் செல்லும் கருத்துக்கள் நமக்குள்ளே சுடர்விட்டுக் கொண்டிருக்கும் அறிவு தீபத்தை தூண்டி மேலும் பிரகாசம் ஆக்க வேண்டுமே அன்றி அதை அணைத்து அறியாமை இருளை உண்டாக்கக் கூடாது என்று கூறுகின்றேன். படைக்கின்ற நூல் யாருக்கானது? நூலினை வாசிப்பவர்கள் யார்? நூலில் விவாதிக்கப்படும் கருத்துக்களின் எல்லை எது? இதை அனைத்தையும் நூலாசிரியர் புரிந்து கொண்டு நூல் கூறவரும் மையக் கருத்திலிருந்து சிறிதும் விலகிச் செல்லாமல் நூலினை படைக்க வேண்டும். ஒரு நூலாசிரியர் தனக்கு தெரிந்தவற்றையெல்லாம் நூலில் கொட்டிவிடக் கூடாது. நூல் என்பது நூலாசிரியனின் திறமைகளை வெளிப்படுத்தும் ஊடகம் அல்ல. அது வாசிப்பவர்களின் வாழ்க்கை போக்கை மாற்றி மனதை செம்மையாக்கும் மாமருந்து என்று நூலாசிரியர் புரிந்து கொள்ள வேண்டும். உலகநாயகன் என்று அழைக்கப்படும் நடிகர் கமலஹாசனின் பேட்டி பற்றி உங்களுக்கு நன்கு தெரியும். அவர் கூற வருகின்ற கருத்து செறிவானதாகவும் உண்மையானதாகவும் இருந்தாலும் கூட என்ன கூற வருகின்றார் என்ற மயக்கம் மற்றும் குழப்பம்தான் நம்மிடம் மிகுதியாக இருக்கும். எனவே பொருத்தமான, எளிமையான, எல்லைகளுக்கு உட்பட்ட சொற்களை, வட்டார மொழி சொற்களை பயன்படுத்தினால் மயங்க வைத்தல் என்ற நூல் குற்றத்தை தடுக்கலாம் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.